எங்கடா ஓட பாக்குற?
டேய், இந்த கல்கத்தா உங்க சொந்த பூமி மாதிரி திமிர அலைஞ்சிங்களாடா. இன்னையில இருந்து இந்த கல்கத்தா என்னோட கண்ட்ரோல்ல வந்துடுச்சுடா. கூப்பிடுறவங்க தலைவனை, கூப்பிடுற அந்த நாயக்க, அவன்கிட்ட சொல்லுங்கடா. அண்ணா, டாக்ஸி சேட்டு எங்க எல்லாரையும் கெட்டி வச்சு கொல்ல போறான், வந்து காப்பாத்துங்கன்னு கத்துங்கடா. எங்கடா உங்க தலைவன்? கூப்பிடுங்கடா.
கூப்பிட தேவையில்லடா. இந்த கல்கத்தாவை காப்பாத்த காளி தேவி இருக்க மாதிரி எங்களை காப்பாத்த நாயக் இருக்காரு. வருவார்ரா.
என்ன, அவன் வருவானா? எப்போ வருவான்? எப்படி வருவான்?
டைமிங் கணக்கு பண்ணி சொல்றதுக்கு வரப்போறது பஸ்ஸோ ட்ரெயினோ இல்லடா, சுனாமி. இடி விழுந்தா கூட பொழைச்சிருவீங்க, ஆனா எங்க நாயக்கு அடி விழுந்தா பொழைக்க மாட்டீங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். உங்க பொருளை எல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு ஓட முடிஞ்சவங்க ஓடி போயிருங்க, ஓட முடியாதவன் ஒளிஞ்சுக்க. இதுக்கு மேல டைம் இல்ல, வரப்போறான்.
போனமாக்குங்கடா அவனை.
எனக்கு துரோகம் பண்றவங்கள கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா என் ஆளுங்க மேல கை வச்சா சாவடிச்சிருவேன்.
இந்த கொடூரத்தை யார் பண்ணது? இந்த கொலைகளுக்கு அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
உங்க கேள்விக்கெல்லாம் பதில் எங்க சார் சொல்லுவார்.
ஆ ம் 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 சினிமாக்கு டிக்கெட் வேணும்னு நான் சொல்லிடுறேன், ஆனா சினிமாக்கு வர முடியாது. அரே மேரி மா, இங்க ஒருத்தன் 70 mm டால்பி டிஜிட்டல்ல சினிமா காட்டிட்டு போயிருக்கான். சொன்னா புரிஞ்சுக்க.
சார் பேசி முடியுங்க சார்.
யோ என்னையா? ஆ அப்புறம் பேசுறேன், கொஞ்சம் போன வைக்கிறியா? என்னையா
சார், பிரஸ்காரங்க சரமாரியா கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
அவங்களுக்கு புதுசா என்னையா சொல்ல போறோம்? போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன தூங்கிக்கிட்டு இருக்கா? குற்றவாளியை ஏன் இன்னும் பிடிக்கலன்னு கேட்க போறாங்க. அவங்கள தீவிரமா வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம்னு நாம சொல்ல போறோம். அவங்க வாய்க்கு வந்தபடி கேட்பாங்க, நாம காதுல வாங்காம நிக்க போறோம். இதெல்லாம் ரொட்டீன் தானையா. எல்லா பாடிஸையும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சிரு. என்ன தனலட்சுமி, மினிஸ்டர் ரொம்ப கோபத்துல இருக்கார் போல இருக்கு.
ஆமாம் சார்.
சாரி சார், அங்க நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது உங்க பிரதர் அங்க சில பேரை கட்டி வச்சு அடிச்சிருக்காரு. அவங்கள ஒருத்தன், ஒரே ஒருத்தன் தான் உங்க பிரதரையும் அவருடைய ஆட்களையும் மரண அடி அடிச்சிருக்கான். சில பேரை கத்தியால குத்திருக்கான், சில பேர் எலும்புகளை நொறுக்கியிருக்கான். ஆனா உங்க பிரதர் மட்டும்தான் வாயிலையும் காதலையும் ரத்தம் கக்கி ரொம்ப பரிதாபமா கேவலமா செத்து போயிருக்காரு.
டிவி ஆங்கர் மாதிரி கமெண்ட் பண்றதுக்கு உனக்கு எதுக்குடா சாலரி?
சார்
எனக்கு தேவை என் தம்பி எப்படி சத்து போனாங்கிற காரணம் இல்ல. அவனை கொலை பண்ணவன் அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிங்க. அவனை என் கையாலே வெட்டி போடணும். அவன் எனக்கு வேணும்.
வேணும் வேணும். அவனை திருநெல்வேலி அல்வாவா போய் கீழே நின்னு வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கான்? என்னுடைய இந்த போன்ல இன்கமிங் கால் எப்ப வரும் எதுக்கு வரும்னு முன்னாடியே சொல்ல முடியுமாய்யா?
அது எப்படி சார் தெரியும்? ஃபோன் வந்தால் தானே தெரியும்.
அதான் அவன் கொன்ன பிறகுதானே போலீஸுக்கே தெரிய வருது.
Good morning.
Hi, good morning.
இந்தாங்க எல்லா பாடிஸோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ்.
Ah, oh good.
இந்த கொலைகளை பண்ணவன் பெரிய பலசாலியா இருக்கணும். என்னோட அனுமானம் அவனுக்கு 25 வயசு இருக்கு. அவன் வெறித்தனமா அடிச்சிருக்கான். அவன் அடிச்ச அடியில எல்லாருக்கும் போன்ஸ் நொறுங்கி போச்சு. அவன் யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
120 கோடி பேர்ல பவர்ஃபுல்லா இருக்கிற ஒரு 25 வயசு இளைஞனை இந்த ஆதாரத்தை வச்சு எப்படி தேடுறது?
என்ன கேட்டா எனக்கு எப்படி சார் தெரியும்?
I'm sorry, நானே கண்டுபிடிக்கிறேன். அவன் எந்த ஸ்ட்ரீட்ல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி கண்டுபிடிக்கிறேன். எங்கடா இருக்க நீ?
சரி, இன்னும் எந்திரிக்கலையா?
எப்படி எழுந்திருப்பான்? ராத்திரி முழுக்க ஊர் சுத்துறான், பொழுது விடிஞ்சப்புறம் தானே வந்து படுக்கிறான். சரி டேய் சரி, எழுந்துடா.
என்னம்மா
காஃபி இங்க வைக்கிறேன் பாரு, எழுந்திருச்சு ரெடியாகு. பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. ஏய் எழுந்துடா.
வச்சுட்டு போ.
ஆண்டி.
என்ன?
காலேஜுக்கு போற பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். செர்ரிய டிராப் பண்ண சொல்லி மம்மி சொல்லி அனுப்புனாங்க.
சமந்தா, வேற என்ன சொன்னாங்க உங்க மம்மி?
இன்னும் நிறைய சொன்னாங்க.
எங்க கொஞ்சம் சொல்லு கேப்போம்.
நீ எது கேட்டாலும் மறுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆஹா.
பைக்ல போகும்போது ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வந்தா உன்னை இறுக்கி கட்டுப்பிடிச்சுக்க சொன்னாங்க.
அப்புறம்?
எனக்கு வெக்கமா இருக்கு.
எனக்கு கடுப்பா இருக்கு. உங்க அம்மா பிளான் பண்ணி அனுப்புனா மயங்கறதுக்கு நான் ஒண்ணும் மாங்கா கிடையாது. செர்ரி போ.
செர்ரி
போங்கறல்ல. என்ன சரஸ்வதி, பயங்கரமா படிக்கிற போல இருக்கு.
ஒண்ணும் இல்லைங்கய்யா, இங்கிலீஷ் கத்துக்கலாம்னு தான். புரூட்டல்னா என்னங்க சின்னையா?
ரொம்ப கொடூரம்னு அர்த்தம்.
புரியுற மாதிரி தமிழ்ல சொல்லுங்கய்யா.
நீ இங்கிலீஷ் மட்டும் இல்லடி, தமிழையும் கத்துக்கணும். ம். பேப்பரை திறந்தாலே கொலை. போய் வேலையை பாரு. மா, டிஃபன் வை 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 வை.
டேய், இப்படி அவசரப்படுத்துறதுக்கு பதிலா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆகலாம்ல? உங்க மாமா தானடா CEO, அவருக்கு ஃபோன் பண்ணி ஆபீஸ்க்கு ஒரு மணி நேரம் லேட்டா வருவேன்னு சொல்லு முதல்ல.
அத சொல்றதுக்கு தான் ட்ரை பண்றேன். போனை எடுத்தா தானே. போனை மேல வச்சுட்டு போயிட்டாரோ?
அவன் பொழுது விடிஞ்சதுல இருந்து கீழே வரலையே.
அப்படியா மாமா? அட என்ன மாமா பொழுது விடிஞ்சு பொத்திக்கிட்டு இருக்கீங்க? குளிரா இருக்கா?
பயமா இருக்கு.
பயமா?
ஆபீஸ்ல எவனாவது கேட்டானா ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லு, நம்பலன்னா செத்து போயிட்டேன்னு சொல்லு.
என்ன மாமா அது அநியாயமா இவ்வளவு பெரிய பொய்யா?
நடந்த உண்மையை சொல்ல முடியாதே.
என்ன உண்மை சொல்லுங்க கேப்போம்.
கம்பெனி கொடுத்த கார்ல ஆனந்தமா ஆபீஸ் போயிட்டு இருக்கும்போது சடனா ஒரு போன் வந்தது. ஹலோ,
மேரேஜ் புரோக்கர் அனுப்பிச்சிருந்த உங்க போட்டோ என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க வந்து ஒரு தடவை பொண்ணை பாருங்க, பிடிச்சிருந்தா மத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அதுக்கு என்ன, இப்பவே வரேன். பொண்ணுக்காக வருஷக்கணக்கா காஞ்சி போயிருந்தேன் எனக்கு போன்ல அப்படி சொன்னதும் பாலைவனத்துல பிஸ்லரி வாட்டரே கிடைச்ச மாதிரி இருந்தது. லைஃப் டேர்ன் ஆக போகுதுன்னு you turn அடிச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போனேன்.
டேய், வாயில பீடி எழுந்து துப்பிடுங்க. ஏய், இந்த கத்தியெல்லாம் கீழே போடுங்கடா. லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாத்திடுங்க. நாம ரவுடிங்கன்னு வெளியே தெரியக்கூடாது. மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நாமளும் சாஃப்டா தான் இருக்கணும். புரிஞ்சுதா?
புரியுதுண்ணா.
ஹேர் ஸ்டைல் பாருடி, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? பார்க்க நம்ம ஆர்யா மாதிரி இல்ல?
போட்டோலயே இவ்ளோ அழகா இருந்தா நேர்ல எப்படி இருப்பாரு?
மாப்பிள்ள வருவாருன்னு பார்த்தா மாப்பிள்ள அப்பா வந்திருக்காருண்ணா.
வணக்கங்க. தம்பி வரலீங்களா?
எந்த தம்பி? சின்ன தம்பி பிரபு, பெரிய தம்பி சத்யராஜ்.
நான் கேட்டது மாப்பிள்ளை தம்பி.
அது சூப்பர் ஸ்டார் நடிச்ச படம்.
நான் சொல்ல வந்ததை நீங்க புரிஞ்சுக்கல.
புரிஞ்சு முதல்ல பொண்ணு வர சொல்லுங்க. ரொம்ப சின்ன பொண்ணா இருக்காள், என்ன பண்றது? சரி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
நீ வேற என்ன மாமா மாமான்னு உயிர் வாங்கிட்ட. நீ உட்காருமா. பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச தம்பிக்கு பிடிச்ச மாதிரி.
வாய மூடு நீ. வந்ததுல இருந்து தம்பி தம்பி போல போயிட்டு. பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. என்கிட்ட பர்சனலா ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா தாராளமா பேசலாம்.
பர்சனலா மாப்பிள்ளை கிட்ட பேசலாமே தவிர மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட எப்படி பேசுறது?
நீ என்னை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. மாப்பிள்ளையும் நான் தான், கல்யாணமும் எனக்கு தான்.
அப்ப இந்த போட்டோ
அதுவும் என்னோட தான்.
சிச்சி, இவனு போய் ஆரியான்னு சொல்லிட்டேனே.
மா நில்லுமா.
ஆரியா இல்ல நாரியா, சொட்ட தாய.
மா மா சொட்ட மண்டையா, டீனேஜ்ல எடுத்த போட்டோவை அமிச்சிட்டு ஓல்டேஜ்ல பொண்ணு பார்க்க வந்திருக்கியா நீ?
ஏதோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
இதுக்கு பேர் லேட்டா? காலமே முடிஞ்சு போச்சுடா.
யோ, என்ன ஆயிடுச்சு இப்ப டெம்பரார? ஃபார் எக்ஸாம்பிள், ஜானில ஹீரோ யாரு?
ரஜினி தான்.
எந்திரன்ல ஃபேன்ஸ் குறைஞ்சிட்டாங்களா அதிகமாயிட்டாங்களா?
ரஜினி தான்.
அதிகம் ஆயிட்டாங்களா?
அதிகமா இருக்காங்க.
25 வருஷத்துக்கு முன்னாடி ஜானிலேயே அவர் விரும்பினாங்க. 25 வருஷத்துக்கு அப்புறம் எந்திரன்ல விரும்புறாங்கல்ல?
ஆமா, ரசிக்கிறாங்க.
அப்ப போட்டோல பிடிச்சிருந்த உங்களுக்கு ஏன் என்ன நேர்ல பிடிக்கல?
ஃபேன்ஸ் வேற, மேரேஜ் வேற,
எந்த வித்தியாசமும் இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். விரிசல் விட்டு எடுத்தேன் தாஜ்மஹாலையும் பழைய படம் ஆச்சு எம்ஜிஆர் படத்தையும் பார்க்காம இருக்கமா என்ன தலைவா?
உண்மைதான்.
இதுவும் அந்த மாதிரிதான். வயசாயிடுச்சே, முடி கொட்டி வழுக்க விழுந்துருச்சேன்னு எவனும் கல்யாணம் பண்ணிக்காம இல்ல. மரியாதையா சொல்ற கேளுங்க, உள்ள போய் தமிழ் தட்டு எடுத்துட்டு வாங்க.
என்னடா ஓவர் ஆப்போசிட் உன்ன?
ஹலோ, அடிக்கிறதுக்கு அடி எடுத்து வச்சீங்கன்னா அதிக சேதாரம் உங்களுக்கு தான். சிட்டியில கிண்டி பாபுவை பத்தி கேள்விப்பட்டிருக்கியே?
ஏன் உனக்கு தெரியுமா?
அவனுக்கு நான் ஃபோன் பண்ணேன்னா உன் லைன் மொத்தத்தையும் கட் பண்ணிடுவான். மரியாதையா என் பேச்சை கேளு, இந்த மேரேஜ் நடந்தே ஆகணும்.
ஏய் அண்ணன் கிண்டி பாப்பாவோட ரைட் ஹேண்ட்ரா. நீ சாஃப்ட்வேர் ஆச்சேன்னு பொருள்லாம் உள்ள போட்டிருக்கோம். அண்ணா இவனை கொலை பண்ணி ஆகணும்ண்ணா.
ஏய், மேட்ரு தெளிவா புரிஞ்சிருச்சு. இங்க அடிச்சுக்கிட்டா எல்லா பொருளும் உடஞ்சு போயிடும். அதனால ஒய்எம்சி கிரவுண்டுக்கு போயிடும். நான் ஒரு ஆளு, நீங்க 20 பேரு, இன்னும் 20 பேர் வேணாலும் சேர்த்துக்க, ஏன் 60 பேர் வேணாலும் சேர்த்துக்க, கூட்டத்தை மட்டும் குறைய விட்டுறாத. ஆள் அதிகமான தாண்டா நான் வேகமா ஓடுவேன். அப்படி அவனுங்களை வெறுப்பேத்திட்டு பயத்தோட ஓடி வந்துட்டேன். கோபத்தோட துரத்துறவன் கிட்ட நான் மாட்டல. ஆனா என்னோட போன் நம்பர் மாட்டிக்கிச்சு. கற்கால தமிழ்ல இருந்து கம்ப்யூட்டர் தமிழ் வரைக்கும் இருக்கிற கெட்ட வார்த்தைகளை எனக்கு மெசேஜ் அனுப்புறானுங்க. ரொம்ப டீப்பா போய் என் பாட்டு முப்பாட்டெல்லாம் இழுக்கிறானுங்க.
எனக்கு தெரியாம இவ்வளோலாம் பண்ணிருக்கீங்களா? அது சரி, சின்ன வயசு போட்டோ வந்துட்டு இப்ப பொண்ணு பார்க்க போறீங்களே, தப்பு இல்ல?
இதை விட பெரிய தப்பு இன்னொன்னு பண்ணிட்டேன்.
என்ன?
அந்த கிண்டி பாப்போட பேரை யூஸ் பண்ணிட்டேன். இந்த மேட்டர் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை கண்டிப்பா போட்டு தள்ளிடுவான்.
உங்க பயம் எல்லாம் கிண்டி பாபு மேல தானே? வாங்க அவன் வீட்டுக்கு போலாம்.
நெருப்புன்னு தெரிஞ்சா தொடக்கூடாது, ரவுடின்னு தெரிஞ்சா அந்த பக்கமே போகக்கூடாது.
போவேன் உங்களுக்காக, வாங்க போலாம்.